எல்லோருக்கும் வணக்கம் வந்திருக்க மீடியா நண்பர்கள் பத்திரிக்கை நண்பர்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாருக்கும் வணக்கம் உங்கள் மரியாதைக்குரிய எங்கள் இந்த நிகழ்ச்சி வந்திருக்க அண்ணன் செம்புவூர்த்தி அண்ணனுக்கு வணக்கம் ராஜா அண்ணனுக்கு வணக்கம் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாக உங்கள் தானே நினச்சிக்கிட்டே இருக்கேன் மே பதினாறு வரைக்கும் நேற்று கூட நைட்டு உங்கள்கிட்ட பேசினேன் இல்லைண்ணே இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உங்கள்கிட்ட பேசுவேனே காய் என்ன எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு ராஜா அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் இங்கே வந்ததுக்கு இன்றைக்கி என்னோடய படத்தோட முதல் நிகழ்ச்சியை வந்து ஆரம்பமே வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இப்படி ஒரு ஃபஸ்ட் லுக் போஸ்ட்டு வெளியிட்டு இப்படி ஒரு பிரம்மாண்டமாக நடக்கிறதுக்கு நான் உண்மைக்கு நான் கொடுத்து வச்சுக்கினேன் ரொம்ப சந்தோஷம் எத்தனை மேடையில் இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும் இருந்தாலும் சொல்கிறேன் இது எல்லாத்துக்குமே காரணம் அன்னை வெற்றி மரங்க மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் நான் இதை மீறி நான் வேறு எதுவும் என்னால் சொல்லவும் முடியாது ஏன்டா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு லைஃப் ஒன்று இருந்துச்சு கண்டிப்பாக சுசீந்திரன் மூலமாக எல்லா இயக்குனர்களும் என் நல்ல இடத்த கொண்டு வந்து வச்சாங்க அதுக்கப்புறம் இன்றைக்கே இப்படி ஒரு இடத்துல கொண்டாந்து என்னை வச்சுருக்காருந்தான் அவரை என் மலை வச்சுக்கிற நம்பிக்கை அது சாதாரண நம்பிக்கையில் அவர் கூப்பிட்டாருன்னு எல்லாரும் வரைக்கும் ரெடியாக இருக்கிறப்ப என் மேலே நம்பிக்கை வச்சு விடுதலைங்கிற ஒரு படத்தை கொடுத்து இன்றைக்கி இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளோ ஒரு ஒரு பெரிய படத்தில் கொண்டாந்து என்னை வச்சிருக்கிறப்ப அதை அந்த ஏபியை நான் இப்போதான் பார்க்குறேன் மதியம் என்னை கேட்டேன் அதை காட்டவே மாட்டேன்ட்டார் இல்லை நீங்கள் அங்கே வந்து பாருங்கள் அந்த வந்து பாருங்கன்றாரு உட்காந்து பார்க்க போய் எனக்கு மாதிரியாக அடிச்சு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப சந்தோஷங்கண்ணே அதே நேரத்தில் பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்கண்ணே கடல் உபநியத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்தேன் எதுவுமே இல்லாமல் அங்கங்கே இருக்கிட்டு ஓடி ஏதோ படத்தை கடந்து எதோ பெயிண்ட் அடிச்சு அடிச்சு கிடிச்சு பிடிச்சி வந்துட்டேன் வந்து சத்துக்கு மீறி சம்பாரிச்சிட்டேன் என்ன சினிமா மூலமா போத இதுக்கு மேலே நே எனக்கு நான் பிடிச்ச படங்கள் பண்ணால் போதும் படத்தை நான் அதிகமாக பண்ண அவசியமே இல்லைண்ணே அதனால் அப்பப்போ எனக்கு பிடிச்ச படங்கள் சர்வே பண்ணுற அளவுக்கு என்னை இந்த கலைத்தான் இறைவன் என்னை வச்சுருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேனே ரொம்ப சந்தோஷங்கண்ணே எல்ரட் குமார் என்ன அண்ணன் சொல்கிற வெற்றி மாதிரி நின்ற மாதிரி அவரை பற்றி சொல்ல தேவையில்லை ஒரு அது ஒரு தொழிலாக பார்க்காம ரொம்ப பிடிச்ச ஒரு பேசனா அது அதுக்காக எவ்வளோ வேணுணாலும் மெனைக்கெட்டாரு எவ்வளோ தூரத்துக்கும் போவார் இப்போ கூட இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனைக்கெட்ணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் பேரெல்லாம் சொன்னார் பட் எனக்கு எதுவுமே தெரியல சிரிச்சுக்கிட்டே சூப்பர் கண்ணே சூப்பர் கண்ணே சூப்பர் கண்ணே ஆமணி ஆமணி அதை விட அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ் விட அப்படின்னு சொன்னேன் எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட்ஸுன்னு கேட்டிருந்தாருன்னா வண்டி பிரேக் ஆகியிருக்கும் ஸோ எப்படியோ படத்தப்பில் கொண்டு வராரலா அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு அதே அவருக்கு பிடிச்சது அது அதை விடவே மாட்டார் இந்த ஏவிக்கு அவ்வளோ மென கேட்டிருக்காரு ரொம்ப ரொம்ப திருப்பியும் இதுதான் நியாயமும் கூட ஒரு விடுதலைங்க படத்தை மூலமாக வந்து இவ்வளோ பெரிய எனக்கு அங்கீகாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்கள் படத்துக்குள்ளே வந்து நிற்கிறேன் இது தானே எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கன்னே இதை விட எனக்கு வேறு சந்தோஷம் எதுவுமே இல்லை திருப்பி உங்கள் கிட்டேயே வந்து நான் நிற்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்கன்னே அதுக்கும் வெற்றி காரணம் என்னென்னா விடுதலைக்கு அப்புறம் அதுவும் எனக்கு வெற்றி மூலமாக அவருடைய பங்களிப்பு நிறைய நிறையா இருந்துச்சு அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு கூடவே இருந்தாங்க எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க எதுவாக இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க மாமன் கூட அந்த கதையை போய் நான் அண்ணன் கிட்ட சமயம் எப்பயுமே சொல்லுவேன் சொல்கிறப்ப ஓகே சரி இந்த கதை நல்லாயிருக்கு இன்னைக்குள்ளே சொல்லுறதுக்கு இப்படி ஒரு ஃபேமிலி இது இப்படி ஒரு கதை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும் சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணால் கண்டிப்பாக இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சாட்டை சொல்லி இயக்குநர் பாண்டிய பிரசாந்த் பாண்டியை சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாவே வந்திருக்கு நான் அண்ணன் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க ஷூட்டிங் ஒரு நல்ல ஒரு சின்சரான ஒர்க்கர்ஸ் அவர் அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன் இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கதையை ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ளே இவ்வளோ இது நடந்துகிட்டே இருந்தது ரொம்ப ரொம்ப நாளாகவே சமீபத்தில் என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிவிட்டு அதே நேரத்தில் நீங்கள் வந்து நல்லா இருக்கும்படி வெற்றி சார் சொன்னார் அப்படின்னு சொன்னார் குமார் சாரும் எல் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு சூப்பர் கதையில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சுருக்காரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க காரணம் இன்னொன்று இந்த இந்த உலகம் வந்து உண்மைக்கே நான் மதுரையில் தான் இருக்கேன் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றது தெரியவே இல்லை எந்த அளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடினோமோ நம்மளுடைய கலாச்சாரத்துக்காகவும் நம்முடைய ஒரு வீரத்துக்காகவும் நம்ம போராடினோமோ அது அப்படியே இந்த படத்தில் அது தரையில் நடந்துச்சு இது கடலில் நடக்குது கடலில் அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோடு போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாகவே நினைக்காமல் உயிரை பணையை வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்ட்டு நினைக்கிற நேரத்தில் விட சொல்கிற நேரத்தில் விட மீண்டும் அந்த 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 வீரத்தை வீரத்துக்கு முன்னே வீரமாக விளையாட்டுன்னு உள்ளே இறங்கி அப்படி ஒரு விளையாண்டுக்கிட்டு இருக்க இந்த விளையாட்டை இதை வந்து படமாக கொண்டு கொண்டு வந்து மக்களை முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அதுக்கு வாழ்த்துக்கள்னே அதே நேரத்தில் ஒரு அவங்களுக்கு மிக மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன் இப்படி ஒரு கேமை வந்து வெளியில் தெரியாம இருந்திருக்கு அதனால் ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழன் கொடுக்க மரியாதையாக நான் நினைக்கிறேன் இந்த படம் நம்ம எடுக்கிறதில்ல அவங்க நம்மளுக்கு கொடுக்க மரியாதை இருக்கட்டும் நம்ம அவங்களுக்கு கொடுக்க மரியாதை இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த உலகம் முறை உங்களுக்கு அவங்களுக்கு சேர்க்கலாம்னு நினைக்கிறேன் இந்த அந்த ஊர் மக்களுக்கும் அங்கே இருக்கிற பிளேயர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி மூலமாக எங்கள் படம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சத்யராஜ் சார் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மகுடமாக நான் நினைக்கிறேன் சார் உள்ளே வந்தது ரொம்ப சந்தோஷம் சார் உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார் ரொம்ப மகிழ்ச்சியாக சார் அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கு சும்மா ஒரு நடிகனை நம்ம மட்டும் இருந்தால் பத்தாது அது கூட ஒரு இயக்குனர் கேமராமேன் இப்படி எல்லாமே சப்போர்ட்டாக எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நடிகர்கள் நல்ல நடிகர்கள் உள்ளே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் நடப்பாங்க எனக்கு கரெக்டாக சத்யராஜ் சார் கிடச்சது சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் நீங்கள் உள்ளே வந்ததுக்கு தேங்க் யூ சார் மாதிரி பிரதீப் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் கர்டனுக்கு அப்புறம் நான் உங்களோட ஒர்க் பண்ண போகிறேன் ரொம்ப சந்தோஷம் பாப்பா உங்களுக்கும் வாழ்த்துக்கள்ரா ஹர்ஷாத் பிரதர் உங்களுக்கும் நன்றி தினேஷ் பிரதர் கிரண்னே ரொம்ப சந்தோஷன்னே ஆமாம் நீங்கள் தானே ஒரே மாதிரி தான் இருக்கும் ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் உங்கள்கிட்ட ஆர்டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேனே அதனால் நம்ம கால் வைக்காத இடமே இல்லைண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே ரவி சார் ரொம்ப சந்தோஷம் சார் உங்களோட ஒர்க் பண்ண போகிறது ரொம்ப நன்றிங்க சார் ஜிவி பிரதர் அவர் சொல்கிற மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாரு மதியனே நான் கருடனுக்கு அவ்வளோ மெனக்கட்டேன் ஏதோ ஏதோ சொன்னாங்க எப்படியாவது நீங்கள் நீங்கள் ஜிவிசார்ட்டு பேசுங்களேன் பிரதர்ட்டு அப்படின்னு அப்புறம் ஓகே அது ஏதோ மிஸ் விசாரிச்சு மாமன் படத்துக்கு அவளை மன கேட்டேன் குமாரான்கிட்ட அவளை கஞ்சி கேட்டேன் அண்ணன்னு ஓகேண்ணே ஓகேண்ணே நல்லா போய்ட்டுருக்கேன் சுமத்தாக போயிட்டு இருக்கேன் ஓகே நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு அப்படி அப்படியே சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க கடைசி வரைக்கும் எங்கடானு கேட்டீங்கன்னா இல்லை ஜீவி இல்லை அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னாங்க அவரும் சூப்பராக அப்படின்னு இருக்கார் பட் எனக்கு கிடைக்கல இந்த படத்துக்கும் நான் மதிய நட்டு கேட்டு அண்ணே அந்த நம்ம ஒரு அந்த ஒரு இன்டர் பிளாக் சீன் சொன்னி பார்த்தீங்களா அது ஒரு நிமிஷங்க அதெல்லாம் நீங்கள் கதையே சொல்ல வேண்டாம் அண்ணன் கிட்டே போயிட்டு வந்துச்சுல ஓகே பிரதரை பார்த்தீங்களா என்ன சொன்னார் இல்லைன்னா ஈவினிங் ஏழு மணிக்கு வர சொன்னார் ஓகே நான் இங்கேயே உட்காந்துருக்கேன் அப்படின்னு அண்ணே நீங்கள் போவனே கண்டிப்பாக நல்லது நடக்க முடியாது எனக்கு ஒன்றுமே வணங்க ஜேவி பத எப்படியாதுங்க ப்ளீஸ் அதுக்கு மீறி முடியலன்னா சொல்லுங்கள் நானும் கூட வந்து பேசி பார்க்குறேன் இப்போ அவங்க சொன்ன மாதிரி யார் சாமி நீங்கள் என்னங்க அந்த ஏவிக்கு இப்போ இப்படி போட்டுருக்காங்க ரெண்டு நாள் தான் அப்படின்றாங்க அந்த ஏவி மிரட்டிவிட்டார் உங்களுக்கு நாங்கள் உட்காந்து பார்க்குறப்ப ஒரு படத்தை நடித்து முடிச்சுட்டு வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு அது ஒரு சின்ன மிரட்டி விட்டீங்க இதுதான் பிரதர் ஆசைப்பட்ட நாளில் எல்லாருமே ஆசைப்பட்ட இதுக்கு தான் பிரதர் நீங்கள் உள்ளே வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர் மதியண்ணே அண்ணே ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணே யூ அண்ணே கேமராமேன் சார் அண்ணன் கூட அது போராளி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நம்ம படத்துக்கு அன்னைக்கு கமிட்டாக இருக்குன்னு சொன்ன உடனே நான் சொன்னேன் அன்னே தானே ஒரு நாலு டேக்டருக்கு சம்மம்னே சந்தோஷம் ஒரு நாலு டேக்ட்ரு வந்து உங்களோடய கோ டேக்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சிக்கங்கன்னே சூப்பர் நல்லா கிடச்சா அப்படின்னு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் உள்ளே வந்தது சுகாஷ் பிரதர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்களும் உள்ளே எங்கள் படத்துக்குள்ளே வந்ததுக்கு நீங்கள் எப்படி இப்போ இங்கே ஒரு ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதே மாதிரி தான் விடுதலை படத்துக்கு நான் ஹைதராபாத்துக்கு போகிறதுக்கு பெட்ரேஷா கூட போயிருந்தேன் சென்னையில் ஆரம்பித்த அந்த பெட்டி பேப்பரை அதை பார்த்துக்கிட்டே போனேன் என்னை கையை பிடிச்சி போட்டு விடுவாங்க நான் அப்புறம் பார்த்துக்கிட்டே மேலே ஏறுவேன் கையை பிடிச்சிட்டு உட்கார வைப்பாங்க இதிலேயே பார்த்துக்கிட்டே போனேன் ஃப்ளைட் ட்ராவலிங்கும் படித்துக்கிட்டே இருந்து இறங்கினேயும் ரூமுக்கு போனேன் அங்கேயும் படிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு லேண்ட் ஒரு டென் லைன்ஸ் ஃபுல்லாக தெலுங்கில் ஆமாம் அங்கே போய் அல் அல் அது சாரோட அப்பா அவங்க அவங்க அவங்கிட்டே இருந்தாங்க அந்த மேடையில் அவங்க அந்த படத்தை வாங்கியிருந்தாங்க போக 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 கொஞ்சம் பதட்டம் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு மேலே இறந்து இன்னும் அதிகமாகிடுச்சு அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச உடனே ஒரு ஆள் போக போக பேண்டில் வச்சு பிட்டே கைக்கு வரல தேடிக்கிட்டே இருக்கேன் ஒரு அண்டாக்குள்ளே கையை விட்டுற மாதிரியே இருக்குது ஆனால் தான் அந்த பிட்டு வச்சிருக்கேன் சுற்றிக்கிட்டே இருக்கிற எல்லா பாக்கெட்டு பதட்டத்தில் அந்த பேப்பர் எடுக்க முடியல எடுத்து வெட்டு என்னை பேசுகிறக்குள்ளே வேகமாக மனப்படம் பண்ணேன் மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்து என்னை கூப்பிட்டாங்க மேலே போனேன் இப்படியே தான் நின்னேன் எதுவுமே பேசுகிற இப்படியே தான் நின்னேன் அந்தரைக்கும் நமஸ்காரம் அவ்வளோதான் அந்த ஒரே லைன் தான் அதுக்கப்புறம் எந்த லைன் வரல எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்து வழக்கம் போல் நம்மூர் பாஷையில் பேசி விட்டேன் இப்போ உங்களை பார்க்குறப்ப அப்படியே அங்கேருந்து நான் என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு ரொம்ப எனக்கு இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் ஒரு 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 ஏழு எட்டு லைன் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பேசிட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதே நேரத்தில் பிரச்சனை இல்லை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கோம் உங்களுக்கு நான் டூ போடலாம் எனக்கு நீங்கள் டூ போடலாம் ஆமாம் அதனால் கவலையே இல்லை டக்குன்னு லேட்டாச்சுன்னா கூட சொல்லிடலாம் அண்ணே அவரை வச்சு டூ படுத்துட்டு நான் வந்துடுனேன் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு நானும் கல்பா இருப்பேன் பிரதர் தேங்க்யூ பிரதர் மகிமா நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு மட்டும் சேலஞ்ச் இல்லை சூரிய கூட யார் நினைக்கிறாங்கன்னா ஹீரோயின் எல்லாத்துக்குமே சேலஞ்சு இல்லை பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு எனக்கு ரோல் தான் முக்கியம் அந்த கேரக்டர் அப்படின்னு நினச்ச நீங்கள் வந்தீங்க பாருங்கள் உன்னைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு இந்த படம் ஒரு மெ ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக ஒரு பதிவாக உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் சொல்கிறேன் வெற்றி ரொம்ப நன்றிங்கண்ணே தேங்க்யூங்க நன்றி